ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டுவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்கும் அந்த ஒரு ரீதியாக இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் பன்னெண்டு இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வந்து சேவ் பண்ணிட்டுருக்காங்க இருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேருக்கு கால்சன்ல க்ளிக் பண்ணிக்கோங்க